மீண்டும் பிரதமரானார் ஃபுமியோ கிஷிடா ஓகேவா ஜப்பான் நாட்டின் பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்க முன்னாடி யோசிகிடே சுகா யோசிகிடே சுகா என்பவர் தான் இதற்கு முன்னாடி வந்து ஜப்பான் நாட்டின் பிரதமராக இருந்தாங்க அவங்க வந்து பதவி விலகியதை அடுத்து பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு கிஷிடா அதற்கு பிறகு இப்ப ரீசன்டா பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் நடைபெற்றது அந்த தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஜப்பான் நாட்டின் பிரதமராகி உள்ளார் ஃபிமியோ கிஷிடா அதுதான் பாருங்க ஜப்பான் நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் சுமியோ கிஷிடா தலைமையிலான லிபரல் ஜனநாயக கட்சி வெற்றி பெற்றதை தொடர்ந்து நாட்டின் பிரதமராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார் ஃபுமியோ கிஷிடா சரி அப்ப ஜப்பான் நாட்டின் புதிய பிரதமர் யாரு ஃபுமியோ கிஷிடா அவர் வந்து லிபரல் ஜனநாயக கட்சியை சேர்ந்தவர் அடுத்து ஒரு விளையாட்டு செய்தி பாருங்க ஆசிய செயலிங் சரி அந்த பாய்மரப் படகு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா ஆசிய செயலிங் இந்தியாவின் கணபதி மற்றும் வருண் இணை சாம்பியன் பட்டத்தை வென்றது சரியா போட்டி நடைபெற்ற நாடு எது அப்படின்னு ஓமன் சரியா ஓமன் நாட்டில் நடைபெற்ற ஆசிய ஃபார்ட்டி நைன் இஆர் சைலிங் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் கேசி கணபதி மற்றும் வருண் தக்கர் இணை சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது சரியா கேசி கணபதி மற்றும் வருண் தக்கர் அப்போ எந்த விளையாட்டுடன் தொடர்புடையங்க ஆசிய சரி செயலிங் போட்டி சரியா ரீசெண்டா நியூஸ்ல வர காரணம் ஓமன் நாட்டில் நடைபெற்ற ஆசிய செயலிங் போட்டியில் இந்த கணபதி வருண் இணை வந்து சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்கிறாங்க சரியா அது மட்டும் இல்ல இதே போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியாவின் ஹர்ஷிதா மற்றும் ஸ்வேதா இணை வெள்ளி பதக்கத்தினை வென்றுள்ளது சரியா இரண்டாம் இடத்தை பெற்று வெள்ளி பதக்கத்தை வென்றிருக்கிறாங்க இந்திய மகளிர் அணி ஹர்ஷிதா மற்றும் ஸ்வேதா போட்டி நடைபெற்ற நாடு மறந்துடாதீங்க ஓமன் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு ஆப்கானிஸ்தான் மீதான பிராந்திய பாதுகாப்பு ஆலோசனை மாநாடு நடைபெற்ற இடம் டெல்லி ஓகேவா பாருங்க ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தானை பயங்கரவாத ஆப்கானிஸ்தானை அப்படின்றது ஆப்கானிஸ்தானை பயங்கரவாத நடவடிக்கை நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த அனுமதிக்க கூடாது என்பதை வலியுறுத்தும் எட்டு நாடுகளின் ஆலோசனை மாநாடு டெல்லியில் நடைபெற்றது சரி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆப்கானிஸ்தான்ல இப்போ வந்து தாலிபான் வந்து ஆட்சியை வந்து கைப்பற்றி அவங்க ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கிறாங்க அந்த ஆப்கானிஸ்தான் பிற நாடுகளை வந்து தாக்குவதற்கோ இல்லை பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்துவதற்கோ ஆப்கானிஸ்தான் வந்து பயன்படுத்தக்கூடாது அந்த மாதிரி அதை கருத்துக்களை வலியுறுத்தி வலியுறுத்தும் வகையில் எட்டு நாடுகளின் இந்தியா உள்பட எட்டு நாடுகளின் ஆலோசனை மாநாடு டெல்லியில் நடைபெற்றது சரியா அதான் செய்தி பாருங்க இந்தியா சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆப்கானிஸ்தான் மீதான பிராந்திய பாதுகாப்பு என்ற தலைப்பிலான ஆலோசனை கூட்டம் டெல்லியில் உள்ள தேசிய பாதுகாப்பு டெல்லியில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் தலைமையில் நடைபெற்றது சரியா யாருடைய தலைமையில் அஜித் தோவல் அவர் வந்து இந்திய தேசிய பாதுகாப்பில் ஆலோசகராக இருக்கிறாங்க அவங்க தலைமையில் தான் எட்டு நாடுகளின் அந்த மாநாடு வந்து டெல்லியில் நடைபெற்றது இதில் பங்கேற்ற நாடுகள் சொல்லி பாருங்க ரஷ்யா ஈரான் கஜகஸ்தான் கிர்கிஸ்தான் தஜகிஸ்தான் துகிஸ்தான் மற்றும் உஸ்பெகிஸ்தான் சரியா அதோட அதோட சேர்த்து நம்மளுடைய இந்தியா சரியா ஆகிய எட்டு நாடுகள் பங்கேற்றன இதில் சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்து அழைப்பு விடுவிக்கப்பட்டது ஆனா சீனாவும் பாகிஸ்தானும் இந்த மாநாட்டில் பங்கேற்கவில்லை அடுத்து பாருங்க ஒரு விமான கண்காட்சி துபாய் விமான கண்காட்சி துபாயில் வரும் நவம்பர் பதினான்கு முதல் பதினெட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது இந்த துபாய் விமான கண்காட்சி சரியா இதில் பங்கேற்க இந்திய விமானப்படைக்கும் யுஏஇ அரசு யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் அரசு வந்து அழைப்பு அழைப்பு விடுத்துருக்காங்க சரியா அந்த விமான கண்காட்சி எங்க நடைபெற உள்ளது துபாயில் சரியா இதனையடுத்து இந்திய விமானப்படையின் சூரிய கிரண் மற்றும் சாரங் சாகச குழுவினர் பங்கேற்கின்றனர் இது ஒரு விமான விமான கண்காட்சி நடந்தாலே அங்க பார்த்தீங்கன்னா விமானக்குழுவினர் சாகச நிகழ்ச்சி நடைபெறும் இந்தியாவில் இந்த விமானப்படை சொந்தமான அந்த சாகச குழுவின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து சூரிய கிரண் என்னன்னு சாரங் சரியா தான் வந்து எங்கேனாலும் சரி இந்த இந்தியா வந்து இருந்தாங்கன்னா அதில் கண்டிப்பா இந்த சாகச குழுவினரும் இருப்பாங்க அந்த குழுவின் பெயர் தான் சூரிய கிரண் மற்றும் சாரங் சாகச குழு சரியா இந்த துபாய் விமான கண்காட்சியில் இந்தியாவின் சார்பில் எதெல்லாம் கலந்து போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலகு ரக விமானமான தேஜஸ் ஒரு பெரிய ஒரு சரக்கு விமானம் சரியா அப்புறம் ஹாக் விமானங்கள் உள்ளிட்டவை இந்த துபாய் கண்காட்சியில் பங்கேற்க உள்ளன மாநாடு இந்திய விமானப்படை கமாண்டர்கள் மாநாடு இந்திய விமானப்படை கமாண்டர்கள் மாநாடு இந்திய விமானப்படையின் கமாண்டர்கள் மாநாடு டெல்லியில் உள்ள விமானப்படை தலைமையகத்தில் நடைபெற்றது இதில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் விமானப்படை தலைமை தளபதி வி ஆர் சௌத்ரி சரியா விவேக் ராம் சௌத்ரி விவேக் ராம் சௌத்ரி தான் தற்போது விமானப்படையின் தலைமை தளபதியா இருக்கிறாங்க அவங்களும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோரும் இந்திய விமானப்படையின் கமாண்டர் கமாண்டர்கள் மாநாட்டில் பங்கேற்றனர் மாநாடு நடைபெற்ற இடம் புதுடெல்லியில் உள்ள விமானப்படை தலைமையகம் அடுத்து பார்த்தீங்கன்னா ஜன் ஜாதிய கௌரவ் தினம் சரியா ஜன் ஜாதிய கௌரவ் திவாஸ் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க பழமுனர் இனத்தை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூறவும் சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூறவும் நாட்டுக்காக அவர்கள் செய்த தியாகங்களை வருங்கால தலைமுனர் அறியவும் பிறந்த நாளான நவம்பர் பதினைந்தாம் தேதி தேதியை ஜன்ஜாதிய கௌரவ தினமாக மத்திய அரசு அறிவித்துள்ளது சரியா பார்த்தீங்கன்னா இந்த பழமுனர் இனத்தை சேர்ந்தவர் தான் இந்த பிர்ஷா முண்டா அவர் வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்தின் ராஞ்சியை ராஞ்சியை சேர்ந்தவர் சரி அப்போ வந்து ராஞ்சி இப்போ வந்து ஓகே ஓகே ராஞ்சியை சேர்ந்தவர் பிர்ஷா முண்டா சரியா அவங்க வந்து ரொம்ப புகழ்பெற்றவர் சுதந்திரப் போராட்ட ஒரு வீரர் ஓகேவா அவர் வந்து பழங்குடினர் இனத்தை சேர்ந்தவர் சரியா பழங்குடினர் இனத்தைச் சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர்களை நினைவு கூறுவதற்காக நவம்பர் பதினைந்தாம் தேதி வந்து ஜன்ஜாதிய கௌரவ தினமாக அனுசரிக்கப்படுகிறது இந்த நவம்பர் பதினைந்து பிர்ஷா முண்டாவின் பிறந்த தினம் ஆகும் அடுத்து பாருங்க ஒரு புத்தகம் போர் பறவைகள் சரியா போர் பறவைகள் சரியா போர் பறவைகள் என்ற பெரியலான புத்தகம் தேசிய வடிவமைப்பு மற்றும் ஆராய்ச்சி மன்றத்தின் இயக்குநரான ராணுவ விஞ்ஞானி வி டில்லி பாபு எழுதியுள்ளார் சரியா வி டில்லி பாபு என்பவர் போர் பறவைகள் விமானங்கள் பற்றிய ஒரு விமானங்களின் தொழில்நுட்பம் பற்றிய ஒரு புத்தகம் இது இந்த போர் பறவைகள் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வி டில்லி பாபு அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய வடிவமைப்பு மற்றும் ஆராய்ச்சி மன்றத்தின் இயக்குனர் ஆவார் ஓகேவா ஷார்ட்டா இங்கிலீஷ்ல என்ன பார்த்தீங்கன்னா நேஷனல் டிசைன் அண்ட் ரிசர்ச் ஃபாரம் அப்படின்னு சொல்லுவாங்க வேற நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்கியூ ஃபோர்ஸ் அப்படிங்கிறது வேற இந்த என் வேற ரெண்டுக்கும் வித்தியாசம் கவனமாக இருந்துக்கோங்க மக்களே அடுத்து ஒரு தினம் நவம்பர் பதினொன்று காப்பீடு தொடர்பான புகார்களை விரைந்து விசாரித்து தீர்வு காண்பதற்காக காப்பீட்டு குறை என்ற அமைப்பினை காப்பீட்டு குறை என்ற அமைப்பினை மத்திய அரசு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு நவம்பர் பதினொன்றாம் தேதி ஏற்படுத்தியது சரியா காப்பீட்டு குறை பலர் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து மத்திய அரசினால் உருவாக்கப்பட்ட நாள் தான் நவம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு அந்த தினம் தான் பீமா லோக்பால் தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது சரியா இதனை அடுத்து ஆண்டுதோறும் நவம்பர் பதினொன்றாம் தேதி பீமா லோக்பால் தினம் என்ற பெயரில் கொண்டாடப்பட்டு வருகிறது சென்னை உள்பட பதினேழு காப்பீட்டு குறைத்தீர்ப்பாளர் அலுவலகங்கள் இந்தியாவில் உள்ளன சரி இந்தியாவில் மொத்தம் பதினேழு காப்பீட்டு குறைத்தீர்ப்பாளர் அலுவலங்கள் உள்ளன இதில் சென்னையும் ஒன்று நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க பருவநிலை மாற்ற தடுப்பு நடவடிக்கை குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஓகேவா பருவநிலை மாற்ற தடுப்பு நடவடிக்கை குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஓகேவா எந்தெந்த நாடுகள் எப்படிலாம் என்னென்ன முறைகளில் பருவநிலை மாற்ற மாற்றத்தை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறாங்க அதன் அடிப்படையில் ஒரு குறியீட்டு தரவரிசையை வெளியிட்டு என்ற அமைப்பு ஜெர்மன் வாட்ச் என்ற அமைப்பு இந்த குறியீட்டினை வெளியிட்டு இதில் பாருங்க பருவநிலை மாற்ற தடுப்பு நடவடிக்கை குறியீட்டு அட்டவணையில் முதல் மூன்று இடங்களை எந்த நாடும் இடம்பெறவில்லை நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற மாதிரி இந்த ஜெர்மன் மாற்றமைப்பு அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க அதனால முதல் மூன்று இடங்களில் எந்த நாடும் இந்த பருவநிலை மாற்ற தடுப்பு நடவடிக்கை குறியீட்டில் இடம்பெறவில்லை இது நான்காவது இடத்தை பெற்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்மார்க் சரியா இதில் டென்மார்க் நாடு நான்காவது இடத்தை பிடித்துள்ளது இந்த பட்டியலில் இந்தியா பத்தாவது இடத்தை பெற்றுள்ளது சரியா அதுக்கப்புறம் பாருங்க சுற்றுச்சூழல் மாசுபாட்டில் சுற்றுச்சூழல் மாசுபாட்டில் அதிகமாக பங்கு வகிக்கும் முதல் நாடாக உள்ள சீனா இந்த குறியீட்டில் முப்பத்தி ஏழாவது இடத்தை பெற்றுள்ளது அப்போ சுற்றுச்சூழல் மாசுபாட்டில் அதிகமாக பங்கு வகிக்கும் உலகின் முதல் நாடு எது சைனா அந்த சைனா வந்து இந்த பருவநிலை மாற்ற தடுப்பு நடவடிக்கை குறியீட்டில் முப்பத்தி ஏழாவது இடத்தை பெற்றுள்ளது சரியா அதுக்கடுத்து பாருங்க இந்த சுற்றுச்சூழல் மாசுப மாசுபடுத்துதலில் உலகில் இரண்டாவது இடத்தில் உள்ள அமெரிக்கா இந்த பட்டியலில் ஐம்பத்தி ஐந்தாவது இடத்தில் உள்ளது ஓகேவா கவனம் வந்துக்கோங்க ஒரு பட்டியல் வந்துச்சுனாலே அந்த பட்டியல் பேர் என்னது அந்த பட்டியலை வெளியிடும் அமைப்பு எது அதையும் பார்த்துக்கோங்க உலகில் முதல்ல இருக்கிற அந்த நாடு எது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க அதே சமயத்தில் இந்தியா அந்த பட்டியலில் எத்தனை இடத்தில் இருக்கிறது அதையும் பார்த்துக்கோங்க சரியா அடுத்து கடைசி பகுதியாக நம்ம பார்க்க போகிறது இன்றைய தினத்திற்கான கேள்விகள் கடந்த பத்தாம் தேதியில் பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து கேள்வி கேட்குறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லாமல் நான் விட்டுட்டேன் ஓகேவா அதை சேர்த்து ஒரு சிறந்த கேள்விகளாக ஒரு ஆறு ஒரு அஞ்சு ஆறு கேள்வி கேட்டிருக்கிறேன் தயவுசு மறக்காமல் பதில்கள் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள் சரியா நவம்பர் பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிக்குரிய கேள்விகள் முதலாவது கேள்வி சென்னை உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதியாக அறிவிக்கப்பட்டுள்ளவர் யார் இரண்டாவது கேள்வி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான பத்ம விருதுகள் மொத்தம் எத்தனை வழங்கப்பட்டது மொத்த பத்ம விருதுகளின் எண்ணிக்கை எவ்வளவு மூன்றாவது கேள்வி ஐஎன்எஸ் வேளா நீர்மூழ்கி கப்பல் எந்த நாட்டு உதவியுடன் கட்டமைக்கப்பட்டு வருகிறது ஐஎன்எஸ் வேளா நீர்மூழ்கி கப்பல் அடுத்து நான்காவது கேள்வி கடற்படையின் புதிய தலைமை தளபதி யார் அடுத்த ஐந்தாவது கேள்வி இந்திய விமானப்படையின் தலைமை தளபதியாக தற்போது இருப்பவர் யார் அடுத்த கடைசி கேள்வி பீமா லோக்பால் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது சரி இதான் இன்றைய தினத்திற்கான கேள்விகள் ஃபுல்லாக வீடியோஸ் பாருங்கள் அந்த வீடியோஸ் பார்த்துட்டு அதை அப்படியே மறக்காமல் நோட்டில் எழுதிட்டு கேட்குற கேள்விகளுக்கு மறக்காமல் பதில் சொல் பதில் சொல்கிற ட்ரை பண்ணி பாருங்கள் தேர்வில் வெற்றி பாருங்கள் மறுபடியும் சந்திக்கலாம் நன்றி வணக்கம் அதுக்கு முன்பாக உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது ஏதாவது பிரச்சனை இருக்குது என்ன சார் நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்க பண்ணுறீங்க எங்களுக்கு டவுட் இருக்குது எப்படி கேட்கணும்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா தயவுசூ மறக்காம வேணால் என்னோடய நம்பர் வேணா கொடுத்துட்றேன் நைன் ஃபோர் எயிட் ட்ரிபிள் நைன் ஃபோர் ஜீரோ ஜீரோ செவன் ஏன்னா ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் தைரியமாக என்கிட்ட கேளுங்க சரியா கூச்சப்படாமல் தயு கேளுங்க அப்போ தான் வந்து நமக்கு வந்து சில விஷயங்களை வந்து கிளியர் பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து நம்ம போக முடியும் சரியா சரி மறுபடியும் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்